அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கங்கண்ணா.
உங்கள் பேர், நம்ம இருக்கிற முகவரியை சொல்லிடுங்கண்ணே.
நான் தொண்டங்குறிச்சி, நம்ம ஊர்.
சரிங்கண்ணே.
தாலுக்காலாம் சொல்லவா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கடலூர் மாவட்டம், திட்டக்குடி வட்டம், தொண்டங்குறிச்சி கிராமம்.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
என் பேர் ஐயாசாமி. பதினஞ்சு வயசுலேருந்தே நான் ஆடு மாடு தான் நம்மளுக்கு.
சரிங்கண்ணே.
ஆடு மாடு தான்னா என்ன நோய் நொடி வந்தாலும் நானே பார்த்துக்குவேன். ஆமாம், எந்த எந்த இதானாலும் நான் பார்த்துக்குவேன்.
முதலுதவி, அதுக்கு வைத்தியம் பண்ணுறது.
ஹாஸ்பிட்டலில் போய் மாத்திரையை வாங்கிட்டு வருவேன், தெரிஞ்சுக்குவேன்.
சரிங்கண்ணே.
தெரிஞ்சுக்கிட்டு நானாவே பார்த்துக்குவேன்.
சரிங்கண்ணே.
ஆட்டை பார்க்கக்குள்ளே கண்டுபிடிச்சிருவேன், இது வந்து ஜுரம் இருக்குது, ஜுரம் இல்லை, எதனால் மேயல, என்ன விஷயம், கால் நோண்டுறது என்ன அப்படிங்கிறத வச்சு நான் ஆட்டை பார்க்கக்குள்ளேயே கண்டுபிடிச்சிருவேன்.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
அனுபவம் அந்த அளவுக்கு.
நம்ம பதினஞ்சு வயசுலேருந்து ஆடு மேய்க்கிறீங்கன்னு சொல்கிறீங்கண்ணே.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை ஆட்டில்ண்ணே நம்ம பண்ணைய ஆரம்பிச்சிங்க?
ஆடுலாம் வந்து நான் ஃபஸ்ட்டில் ஒரு ஆடு ரெண்டு ஆடு தான், ஒரு ஆடு தான்.
ஒரு ஆட்டில் ஆரம்பித்த பண்ணை இப்போ நம்மள்ட்ட மொத்தமாக எத்தனை உருப்படிங்கண்ணே இருக்குது?
மொத்தம் ஒரு இருபத்தஞ்சி உருப்படி இருக்குது.
ஈத்தாடுங்க இதில் எத்தனைண்ணே இருக்குது?
ஈத்த ஆடுங்க வந்து ஒரு நாலு அஞ்சு ஆடு இருக்குது.
சரிங்கண்ணே. இப்போ நம்ம ஏ
இது எல்லாம் பழம் பழம் இருக்குது, பழம் பட்டது இருக்குது, பழம் படாதது இருக்குது, கிடாய்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. இப்போ நம்
எந்த நோய் நொடியாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு அதிகமாக போய் டாக்டரை கூப்பிட்டு வந்து பார்க்க மாட்டேன், நானாவே பார்த்துக்குவேன்.
சரிங்கண்ணா. நல்லதுண்ணே.
அது அதுக்கும் வைத்தியம் வாங்கிட்டு வந்து நானாவே பண்ணிக்குவேன். எண்ணெய் போட்டுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து முகத்தில் தடவி விட்டாவே அந்த அம்மா வாக்கிறதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் நான் தான் மஞ்சத்தூள், தேங்காய் எண்ணெய் இதே போட்டு குழப்பி வச்சுக்குவேன்.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
எல்லாம் நாட்டு வைத்தியமே பண்ணிக்குவேன்.
எல்லாமே நாட்டு ஆங்கில மருத்துவத்தை விட நாட்டு வைத்திய முறையாகவே சரி பண்ண பார்ப்பீங்க முடிஞ்ச வரைக்கும்.
ஆமாம், நாட்டு வைத்தியம் அதிகமாக பண்ணிக்குவேன். ஆமாம், ஒரு வயிறு உப்புது, ஒரு வயிற்று காய்ச்சல், எல்லாத்துக்கும் நானே வைத்தியம் பார்த்துக்குவேன்.
முடி ஆ சரிங்கண்ணே.
ம்
இப்போ நம்ம என்ன ரக ஆடுண்ணே வச்சு வளர்த்துட்டு வரோம்?
கொடியாடு கொடியாடு தான் வச்சுருக்கேன்.
கொடியாடு.
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நாட்டாடு கன்னியாடு வச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரிங்கண்ணே.
அதெல்லாம் ஒன்றும் எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரியல.
சரிங்கண்ணே.
புழுக்க புழுக்க குட்டி சின்ன சின்னதாக புதுசு புதுசாக இருக்குது.
சரிங்கண்ணே.
இப்போ வந்து பெரும்போக்காக பத்து ஆடு வச்சுதான் நிறமாக இருக்கணும் நம்மளுக்கு.
சரிங்கண்ணே. நிறமாக இருக்கணும்.
ஆனால் ஆடு வந்து இருபதாயிரம் போட்டு வாங்கினேன்.
ஒரு ஆடு.
ஒரு ஆடு வந்து இருபதாயிரம் போட்டு வாங்கினேன்.
சரிங்கண்ணே.
பிரச்சனை இல்லை, இருந்தாலும் கடனை உடனே வாங்கினாலும் வாங்குகிறோம்.
சரிங்கண்ணே.
வாங்கினதுக்கு தகுந்த நம்மளுக்கு ஒன்றும் கடவுள் புண்ணியத்தில் மூ மூணாவது வருஷம்தான் அந்த மயெல்லாம் ஒரு பதினஞ்சு ஆடு போட்டு தவறி போச்சு.
அச்சோ.
பதினஞ்சு ஆடு தவறுனாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஏதோ நாலு ஆடு இருந்தாலும் அது போதும் நம்மளுக்கு.
சரிங்கண்ணே. வித்தாடு பெருகாது, ஆனால் செத்தாடு பெருகுன்னு சொல்லுவாங்க.
செத்தாடு பெருகும் அப்படிம்பாங்க.
ஆமாம்.
அதனால் வித்தாடு வராது, செத்தாடு வரும் அப்படிங்கிறதால நான் பழகிறதே இல்லை, பயப்படுறதே இல்லை.
சரிங்கண்ணே. சரி சரிங்கண்ணே.
ஒரு ஆடு செத்து போச்சு, டாக்டர் வர வச்சு இன்னைக்கு ஆறு மணிக்கு சாவுது, நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு டாக்டர் வராரு.
சரிங்கண்ணே.
டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதுக்கு மூணாயிரரூவா விஓலாம் வச்சு மூணாயிரரூவா காசு தரேன்னாங்க.
சரிங்கண்ணே.
ஒரு ஆட்டை பண்ணி பார்த்தேன்.
சரிங்கண்ணே.
நம்ம வீட்டில் ஒரு புள்ள செத்து போச்சுன்னா அதை மூணு நாளைக்கு போட்டு வச்சு இந்த காசுக்காக பார்க்குறதான்ட்டு அதை நான் வந்து பொழந்தாங்க பாரு.
கண்டிப்பாக.
பொழந்ததுமே எனக்கு பிடிக்கல. உங்கள் காசும் வேணாம், எனக்கு எதுவுமே வேணான்ட்டு அடுத்ததெல்லாம் நான் எதுவுமே பண்ணலை.
மனசு தாங்கலை.
அப்படியே அப்படியே என் வீட்டுக்குள்ளாரே தோட்டத்திலே அப்படியே தோண்டி தோண்டி புதைச்சி வட்டி கழுப்புறம் ஏற்றி சாமி மாரி வச்சு கும்பிடுவோம். அதான் எனக்கு தெய்வம்.
நல்லதுண்ணே.
ம் ஆமாம்.
ரொம்ப நல்ல கருத்தாக சொன்னீங்க. சரிங்கண்ணே. இப்போ வந்து நம்ம கொடியாட்டு கூட நம்ம செம்பரியும் நிற்கிதாட்டுக்குண்ணே.
ஆ அதெல்லாம் பழகிச்சு.
பழகிக்கிச்சு.
ஆமாம், பழக்கத்துக்கு கொண்டு வரேன்.
சரிங்கண்ணே. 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 எல்லாம் கெடா கெடாங்களாண்ணே?
ஆ பழக்க ஆமாம், கெடா மாதிரி தான்.
ஒன்று பெண் மாதிரி ஒரு ரெண்டு கிடா.
சரிங்கண்ணா.
அது இன்னும் பிடிச்சி வளர்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறேன்.
சரிங்கண்ணா, நல்லதுண்ணா, கண்டிப்பாண்ணா.
செம்பரி கூட இன்னும் ஒரு பத்து உருப்படி பிடிச்சி விடணும், வளர்க்கணும், இருக்க இருக்க அதை கொஞ்ச நாள் பெருகணும் அப்படிங்கிற மாதிரி என்னோடய கருத்து.
சரிங்கண்ணா. இப்போது பதினஞ்சு வயசுலேருந்து ஆடு மேய்க்கிறேன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம்.
இப்போது இத்தனை ஆண்டு கால ஆடு வளர்ப்பில் நீங்கள் எவ்வளோ சவால்களை சந்திச்சிருப்பீங்க?
ம் எல்லாம் எந்த சவால் வந்தாலும் த சந்திப்பேன்.
நீங்கள் அதிகப்படியான நோய் நொடி பார்த்ததுன்னா உங்கள் அனுபவத்தில் ஆடு வளர்ப்பில் இந்த நோய்கள் தான் அதிகமாக வரும்னா ஆட்டுகளுக்கு எந்த நோயிண்ணா வரும்?
அதிகமாக வந்து அந்த சீக்கு வரும். அந்த சீக்கு வந்தால் திடு திப்புன்னு அப்படியே துப்பு புட்டு புட்டுன்னு விழுந்து போகும்.
சீக்கோட அறிகுறிகள்ண்ணா?
அறிகுறிகள் வந்து அப்படியே நம்ம எச்சு ஒழுவும், வாயில் எச்சு ஒழுவும், எச்சு ஒழுவும், மூச்சு வாங்கும்.
வாயில். சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. எந்த காலங்கள்ண்ணா அதிகமாக வரும் அது?
அது இந்த கார்த்திகை மார்கழியில் வரும்.
சரிங்கண்ணா. கார்த்திகை மார்கழி.
ஆடி நான் ஊசி போட்டுருவேன்.
சரிங்கண்ணா.
நான் வந்து அதுக்கு தக்கன வைத்தியமும் பண்ணிக்குவேன், ஊசியும் போட்டுருவேன்.
சரிங்கண்ணா.
வந்து இன்ஜெக்ஷன் போடு வாங்கிட்டு வந்து நானே போட்டுக்குவேன்.
சரிங்கண்ணா.
இல்லைன்னா மருந்தே தான். அந்த தவைகள் தவைகள் வயிற்றெல்லாம் ஒன்றா வெத்தலையை மடித்து நாலு வெத்தலை கொடுப்பேன், ஊமத்தந்தாவை கொடுப்பேன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. வயிற்றால போகிறதுக்கு, கழிச்சலுக்கு.
வயிற்றால போகிறதுக்கு கைச்சலுக்கு எல்லாமே நாட்டு வைத்தியம்தான்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இந்த தவை தான். ஆடு மேய்ச்சல் எல்லாம் சரியாக அந்த பிளண்டையை அரைச்சி கொடுப்பேன்.
சரிங்கண்ணா.
அதெல்லாம் வயிற்றுக்கு பிளண்டையை அரைச்சி கொடுத்தா அடப்பில் கிடக்கிற பிளண்டை அந்த பிளண்டையை அரைச்சி கொடுத்தா ஆட்டுகளுக்கு நல்லாயிருக்கும்.
சரிங்கண்ணா.
சோத்து கத்தா திங்கி அடிப்பேன்.
சரிங்கண்ணா.
வாயில் புண்ணு இருந்தால் சோத்து கத்தாயும் போட்டு தீத்துவேன்.
சரிங்கண்ணா.
சோத்து கத்தா தீர்த்து மஞ்சள் தூளை போட்டு தீர்த்து விட்டு அப்படியே தேங்காய் தட்டி விட்டு விட்டுருவேன்.
சரிங்கண்ணா. வேறு என்ன நோய் நொடிண்ணா அதிகமாக வந்திருக்கு?
அதான் அந்த அந்த நோய் இருக்குது. அப்புறம் கால் நுண்டுறது இருக்குது, கால் நுண்டுறதுக்கு இருக்குது.
கால் காணும். சரிங்கண்ணா.
அதுக்கெல்லாம் வந்து இந்த குழம்பை சீவி விட்ருவேன்.
சீவு.
பார்த்துட்டு குழம்ப காலை தூக்கி விட்டு குழம்ப அப்படியே நல்லா தொடச்சி விட்டு சுடு தண்ணி வச்சு கழுவி விட்டு அப்படியே குழம்ப சீவி விட்டு முள்ளு கிள்ளு இருந்தால் பார்த்துட்டு அதுக்கு ஸ்ப்ரே மருந்து இருக்குது, நூற்றம்பது ரூபா அந்த மருந்து. அந்த மருந்து எப்போதும் நம்மக்கிட்ட நாலு டப்பா இருந்துக்கிட்டே இருக்கும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதை அடிச்சு விட்டோம்னாவே இந்த கட்டி இந்த வீக்கம் எந்த வீக்கமாக இருந்தாலும் நானே தவறுதலாக ஒரு கல்லை போட்டேன்னா அது வீக்கம் எடுத்து கால் நோண்டுச்சுன்னா வச்சுக்க, சாயந்தரமாக பார்த்து கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா பார்த்து வயிச்சு விட்டு நீ விட்டு அந்த ஸ்ப்ரே மருந்து அடிச்சோன்னாவே சரியாக போயிடும்.
அந்த ஸ்ப்ரே அடித்தா சரியாயிடும்.
ஆ சரியாக போயிடும்.
சரிங்கண்ணா.
ம்
இத்தனை வள வருட ஆடு வளர்ப்பில் ஆடு வளர்ப்பு உங்களை பொறுத்த வரைக்கும் லாபமா நஷ்டமான?
ம் எனக்கு அதான் தெய்வம், அதான் எனக்கு லாபம். லாபம் தான்.
லாபம்தான்.
ஆமாம், லாபம் தான். லாபம் இல்லாதெல்லாம் ஒரு இதை செய்ய முடியாது.
சரிங்கண்ணா. ஒரு
கிடையை காத்தவனும் கடையை காத்தவனும் வீணாக போனதெல்லாம்பாங்க.
கிடையை காத்தவனும் கடையை காத்தவனும்.
கடையை காத்தவனும் கடை கடை வச்சவனும் கடைன்னாக்கா ஆடு ஆடு மேய்ச்சவனும் கடை வச்சிருக்கிறவனும் வீணாக போனது சரித்திரமே இல்லை.
ஆ ஆடு. ரொம்ப அழகாக சொன்னீங்கண்ணா.
ஆமாம், இதான் எனக்கு எனக்கு வந்து ஆடு மாடுன்னா ரொம்ப பிடிக்கும்.
சரிங்கண்ணா. இப்
எனக்கு உயிர் அதான்.
உயிர் அதான்.
ஆமாம், பயிர் வேலை சாப்பிட்றோன்னா சாப்பிடலையே எனக்கு தெரியாது.
சரிங்கண்ணா.
எனக்கு ஃபுல்லாக ஆடு மேயணும், ஆடு நல்லா இருக்கணும், பார்க்கறதுக்கு கிளியராக இருக்கணும்.
சரிங்க.
அதுங்களை வந்து நம்ம பிள்ளைங்க மாரி வச்சுக்கணும்.
சரிங்கண்ணா.
ம மணி கட்டணும், அதுக்கு சலங்கை கட்டணும்.
சரிங்கண்ணா. எல்லா ஆட்டுக்கும் மணி கட்டியிருக்கீங்க பார்த்தேன்.
ஆமாம், கட்டிருக்கிறேன்.
ஆ
ஆனால் பொண்ணு மாதிரி பார்க்கணும். நம்மள வீட்டில் பொட்டை பிள்ளை எப்படி பார்க்குறோமோ அப்படி பார்ப்பேன்.
சரிங்கண்ணா.
ம்
இப்போது நம்மக்கிட்ட ஈத்தாடு ஒரு பதினஞ்சு பக்கமாக இருக்குமாண்ணே?
ஆ இருக்கும்.
சரிங்கண்ணா. இந்த பதினஞ்சு ஈத்தாடுங்கள் மூலிமா நமக்கு வருஷத்துக்கு இல்லை ஈத்துக்கு எத்தனை குட்டிகள் நம்ம எடுக்கிறோம்?
ம் ரெண்டு குட்டி போடும், ஒரு குட்டியும் போடும், அப்படியே பாதியிலே விசிறியும் போடும்.
ம். சரிங்கண்ணா.
ஆ மூணு மாசத்துல ஆறு மாதம் ஒரு குட்டி போட வேண்டிய கணக்கு.
சரிங்கண்ணா.
மூணு மாதத்துல கூட வேஸ்ட் ஆகிவிடும். ஒரு ஆடே முட்டும், ஏதாச்சும் திங்கிறது சேராத எதனா ஒன்று ஆகிடும். அதை பற்றி தப்பு இல்லை.
சரிங்கண்ணா. இப்போது ஒரு ஆவரேஜாக நமக்கு ஒரு இருபத்தஞ்சி குட்டி கிடைக்குமாண்ணே? சரி, ஒரு எதாவது கழிச்சது போக
ஆ கிடைக்கும். ஆ போனதை போக இருபது குட்டி கிடைக்கும்.
இருபது குட்டி. அந்த இருபது குட்டி மூலமாக உங்களுக்கு ஒரு வருஷ வருமானமாக ஒரு தொகைனா எவ்வளோண்ணே கிடைக்கும்?
ஆ இருபது குட்டி. ம் ஒரு வருஷத்தில் எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கிடைக்கும்.
ஒரு லட்ச ரூபா.
ஆமாம்,
ஒரு ஆடு வளர்ப்புக்கு ஒரு குடும்பம் வந்து ஒரு ஆடு வளர்ப்பை எடுத்து நடத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு பதினஞ்சு ஆடு ஒரு இருபது ஆடு வளர்த்துனா ஒரு குடும்பம் வந்து பழச்சிக்கலாமாண்ணே?
போதும், வச்சுக்கலாம்.
பழச்சிக்கலாம்,
ரெண்டு ஆடு இருந்தால் ரெண்டு ஆட்டை வச்சே அப்படியே முன்னேற்றத்துக்கு வரலாம்.
உருவாக்கிக்கலாம்.
ஆ உருவாக்கிக்கலாம், பிடிக்கக்குள்ள.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ம்
இப்போது ஒரு நல்ல தாயாடுகள் தேர்வு முறைனா ஒரு பண்ணை வந்து வெற்றிகரமாக நடத்தணும்னான தாயாடுகள் நல்ல ஆடுகளாக இருக்கணும், அதுக்கேற்ற கெடாவும் நல்ல கெடாவாக இருக்கணும், திறமான.
ம் தரமான கடாலாக இருக்கணும். நாலு பல்லு, ரெண்டு பல்லுலேயும் பிடிக்கலாம். நாலு பல்லு, ஆறு பல்லு, எட்டு பல்லு ஆக தான் அதுக்கு வாலிசன் அதிகம்.
சரிங்கண்ணா.
ஆறு பல்லுல தான் வாலிசன் அதிகம்.
சரிங்கண்ணா.
கடை ஏறினதுக்கு பெரிய கிடா இருக்கு பாரு, அந்த கிடாய்கள் பெரிய கிடாலுக்கு தாவுனா தான் குட்டி நல்லா வாட்ட சாட்டமாக போடும், நீள வளமாக போடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீல வளமாக போடும். சரிங்கண்ணா. இப்போது ஒரு தாயாடு தேர்வு முறையில் தாயாடை வந்து எந்த மாதிரிண்ணா தேர்வு பண்ணணும், எந்த மாதிரி தேர்வு பண்ணக்கூடாது?
ம் க பார்க்கறதுக்கு பார்வைக்கு நல்லா இருக்கணும், தெளிவாக இருக்கணும்.
ஒரு
ஆடு ஆடு தெளிவாக இருக்கணும், பார்வையாக இருக்கணும், கொம்பு பார்வையாக இருக்கணும்.
ஆடு தெளிவாக இருக்கணும். சரிங்கண்ணா.
ஆடு வந்து பார்க்கக்குள்ளேயே வயசான ஆடுனாலே சொல்கிற மாதிரி இந்த சைட்லையும் இந்த சைட்லையும் பொட்டு விழுவும்.
பொட்டு விழும்.
அதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். பல்லு தரமாக இருக்கணும்.
சரிங்க.
பல்லு தரமாக நாலு பல்லு ஆறு பல்லுல வாங்கணும்.
பல்லுண்ணா எத்தனை பல்லு ஆடு வாங்குறது நல்லதுங்கண்ணா? வாங்கணும்.
ஆமாம், தலையத்தாடும் வாங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
தலையீத்து ஆடுங்கண்ணா வாங்கலாம்.
தலையத்தாடு வாங்கினோம்னா அது ஒரு அப்படிக்கே பையனுக்கு செட் ஆகாது.
சரிங்கண்ணா.
நாலு பல்லு ஆறு பல்லுல வாங்கினோம்னா நம்மளுக்கு எந்த இதுவும் இல்லை, ஒரு நஷ்டடு வராத அளவுக்கு நடக்கும்.
சரிங்கண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
ஆமாம், இந்த தலை ஆடு வாங்கினோம்னாவே அது வந்து சும்மா சும்மா கிடாவை மிரிச்சு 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 வேஸ்ட் ஆகிவிடும் சீக்கிரம் சீக்கிரமாக. அதுக்கு பயன்பாட்டு நம்ம தலைச்சம்புள்ள குழந்தை பிறக்கிறவங்க எப்படி பாதுகாப்பு இல்லாத நடப்பாங்க, அவங்க பாட்டுக்கு ஓடுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்க ரெண்டு பிள்ளை மூணு பிள்ளை பெற்றவங்க பக்குவமாக இருப்பாங்க.
ஆடு வந்து அப்போ ஈத்து போக போக பக்குவமாக இருக்கும், பக்குவமாக இருக்கும்.
ஆடு வந்து ஆடே மாதிரி மனுஷால் எப்படி அதே மாதிரி தான் ஆடு. பெரிய ஆடுக்கு தெரியும் கண்ணியமாக என்ன இருந்தாலும் ஒரு அடியை அடித்தாலும் தாங்கிக்கும்.
புரியுதுங்க.
அது குட்டி சின்ன பிள்ளைங்கள ஒரு தட்டு தட்டுனா தாங்காத மாதிரி தான் அது. அந்த தலை ஆடு தலசம் ஏற்று வாங்கி வளர்க்கக்கூடாது.
சரிங்கண்ணா. இப்போது
நாலு பல்லு ஆறு பல்லில் வாங்கி எடுக்கணும். நான்லாம் வந்து முத்து நாடாக தான் வாங்குவேன். எனக்கு முத்து நாடு தான் நல்லா குட்டி வாட்டமாக போடும், நல்லா மேய்ச்சல் மேயும், நம்ம கொடுக்கறத சாப்பிடும், நல்லா இருக்கும்.
நல்ல முத்துன ஆடு வாட்டம். சரிங்கண்ணா. இப்போ குட்டி பராமரிப்புகள், குட்டி போட்ட உடனேண்ணே இப்போ ஒரு ஆடு வந்து ஈத்து ஈனுதுன்னா குட்டி போட்ட உடனே அதுக்கு முதல் உதவி என்னென்ன பண்ணணும்?
ம் குட்டி போட்ட உடனே நான் பாட்டுக்கு எடுத்து கிளீனாக தொடச்சி விடுவேன். துண்டு வச்சு தான் துடைப்பேன்.
சரிங்கண்ணா.
பிள்ளைங்கள மாதிரி குழந்தை பிறந்தா எப்படி அப்படி தான், குழந்தை பிறந்தா எப்படி அப்படி தான் எடுத்து துடைப்பேன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சும்மா இதெல்லாம் சும்மா இது ஆட்டுக்குட்டி இது எப்படியோ கஷாமியன் கிடந்தானெல்லாம் நினைக்க மாட்டேன். கிளியராக தொடச்சி கிளியராக வச்சுக்குவேன்.
பிள்ளைய மாதிரி பார்த்துப்பீங்க.
பாதுகாப்பாக வச்சுருந்தா தான் நம்மளுக்கு பொருள் பாதுகாப்பாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
ஆ காசாம்சான்னு போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
அப்போது சரிங்கண்ணா. ஒரு இளங்குட்டி பராமரிப்புனா நீங்கள் என்னென்ன மாதிரின இளங்குட்டிகளை வந்து பராமரிக்கிறீங்க வீட்டில்?
இளாங்குட்டியை வந்து குட்டி போட்டு ஒரு வாரம் வரையும் அந்த அந்த சீம்பால் சாப்பிட்றது வந்து ஒத்துக்காக கைஞ்சிக்கிட்டே இருக்கும்,
இளங்குட்டிகள் கழிச்சல் ஏற்பட்டதுன்னா இழப்பு வந்து நிறையா வரும். அதை எப்படி சமாளிக்கிறீங்க?
வரும். அதெல்லாம் நான் வந்து பாதுகாப்பு பண்ணிக்குவேன் பாதுகாப்பு பண்ணிக்குவேன் சும்மா அப்படியே துணி வச்சு அதான் பிள்ளைங்களுக்கு ஆகி போனால் எப்படி துடைப்பேனோ அது மாதிரி தொடச்சி விட்டுக்கிட்டே இருப்பேன்.
சரிங்கண்ணா.
சுடு தண்ணி வச்சு கொஞ்சம் பத்து பிடிச்சிருந்து அப்படியே அப்படியே இப்படி தொடச்சி எடுத்துருவேன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்படியே பத்து பிடிச்சி அப்படியே தொடச்சி தொடச்சி எடுத்துருவேன்.
சரிங்கண்ணா.
எங்கே இல்லை அழுக்கு இருந்தாலும் அந்த அழுக்கு கசாமசம் இது இருந்தாலும் அப்படியே தொடச்சி எடுத்துருவேன்.
சரிங்கண்ணா.
ஆடு குட்டி போட்டாவே சுடு தண்ணி வச்சு மூணு நாளைக்கு கழுவி விடுவேன்.
சரிங்கண்ணா.
பொம்பளைங்களுக்கு எப்படி செய்கிறாங்களோ அது மாதிரி சுடு தண்ணி வச்சு கழுவி விட்டு மஞ்சள் தூள் போட்டு அந்த ஃப்ரீயாக மருந்து அடிச்சு விடுவேன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அடிச்சு விட்டா தான் அதுக்கும் உடம்பு வலி இல்லாத இருக்கும், இதாக இருக்கும். ஒரு குட்டியை ஆடு தலைச்ச ஆடு குட்டி போடவே முடியலன்னா நானே பாதுகாப்பாக பார்த்து அது பிரசவம் பார்க்குற மாதிரி பார்த்து க்ளீனாக எடுத்து நானே க்ளீன் பண்ணிக்குவேன்.
சரிங்கண்ணா.
ம்
ஆனால் இப்போது ஒரு பண்ணைக்கு தாயாடுகள் எப்படி லாபகரமாக நல்லா தேர்வு பண்ணால் லாபகரமாக இருக்குமோ அதை மாதிரி ஒரு பண்ணைக்கு நல்ல கெடாக்களும் கண்டிப்பாக தேவை.
அருமையான கெடாலாக இருக்கணும். கெடாலும் தரமாக இருக்கணும்.
கெடா கெடா வந்து எப்படி இருந்தானா நல்ல நல்ல ஒரு கெடாக்கான அறிகுறிகள் இல்லை வந்து ஒரு நல்ல கெடாக்கான அம்சங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னென்ன அப்படி பகிர்ந்துக்கங்க.
கெடா வந்து எல்லாமே கெடாலாக ஆகிவிடாது.
சரிங்கண்ணா.
பார்க்கறதுக்கு பவராக இருக்கும், பார்க்கறதுக்கு பவராக இருக்கும், அதுக்கிட்ட ஒன்றுமே இருக்காது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
கெடால் வந்து கொஞ்சம் வத்தலாக இருந்தாலும் நல்லா பயன்பாட்டுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி கெடாலாக பார்த்து பிடிக்கணும்.
சரிங்கண்ணா.
ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லுல கூட பிடிக்கலாம்.
சரிங்கண்ணா.
அது வந்து நாலு பல்லு கெடாலாம் பிடிச்சா அது பத்து வருஷத்துக்கு நம்ம வச்சுக்கிட்டு இருக்கலாம்.
சரிங்கண்ணா.
அப்படி வச்சுக்கிட்டு இருக்கலனாலும் டக்கு டக்குன்னு மாற்றினோம்னாக்கா ஒரு வருஷத்துக்கு ஒரு கிடா மாற்றினா கூட இன்னும் இருக்க இருக்க குட்டி நல்லா வாட்டவா சாட்டமாக நல்லா வளமாக போகும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. நம்ம குட்டி வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம்ண்ணா விற்பனை பண்ணுறோம்?
நான் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் விற்பேன்.
ஆறு மாதத்துக்கு.
ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகிடும்.
அப்படி விற்கிற மாதிரினா நம்ம ஜோடி பாஞ்சு ரூபா ஒரிஜினல் கொடியாடு.
ஜோடி பாஞ்சாயிரம், ஜோடி பாஞ்சு ரூபா விற்றாலும். ஆமாம், ஒரிஜினல் குட்டி, ஒரிஜினல் குட்டி ஆடு
சரிங்கண்ணா. அப்படி விற்கிற மாதிரினா நம்ம நண்பர்கள் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணால் அவங்களுக்கு யாருக்காவது கொடுக்க முடியுமாண்ணே?
கொடுப்பேன்.
உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிடுங்கண்ணே.
ஆ தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஒம்பது முப்பத்தி நாலு ஐம்பத்தாறு தொண்ணூற்றி மூணு.
தொண்ணூற்றேழு எண்பத்தொம்போது முப்பத்தி நாலு ஐம்பத்தாறு தொண்ணூற்றி மூணு.
ம்
சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ ரொம்ப நன்றி.